அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, ரெண்டாவது அமர்வு வந்து கேள்வி பதில் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் கேளுங்க, என்னால் முடிஞ்சா நான் பதில் சொல்றேன்.
இந்த மகிழ்ச்சி இடம் சொன்னீங்க, மாஸ்டர் இடம்.
மஹ்ஷர். ஆ ஆ
அது இங்கே இந்த கிறிஸ்தவர்கள் வந்தாங்க, பிரச்சாரம் பண்ணாங்களே, அது அவங்க வேதத்தை என்ன சொல்றாங்க, இந்த உலகம் தான் பாய் மனுஷர், இதெல்லாம் அழிக்கப்பட்டு இங்கதான் நம்ம என்ன ஒன்று கூட்டப்படுறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் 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 ம்
அப்படிதானே வேற பேசுறீங்களா?
மஹ்ஷர் வந்து எங்க இருக்கும்? இந்த பூமியிலேயே இருக்குமா அல்லது வேற ஒரு இடமாக இருக்குமா அப்படி கேட்குறாங்க.
நான் இந்த பிரச்சனை வந்து சொல்றாங்க,
மஹஷர் எங்க இருக்கும் அப்படிங்கிறது நான் அறிந்த வர தெளிவா அப்படி இல்லை. அது துனியாவா அது மேலையா என்ன ஏதுங்கிறது ரப்புக்கே வெளிச்சம். நான் வேண்டாம் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி உங்களுக்கு படிச்சுட்டு வந்து அது ஏன்னா அதுல நிறைய ஆழமான கருத்து வேறுபாடு, மஹஷரை பற்றி ஆழமான பல செய்திகள், பல கருத்து வேறுபாடுகள் அதுக்குள்ள வந்து இருக்குது.
அவங்க சொல்றாங்க, அவங்க வேற சொல்றாங்க. நான் இங்கதான் நீங்க படைக்கப்பட்டு,
ஆனா அதனால உங்களுக்கு நான் அடுத்த வாரம் இந்த கேள்விக்கு பதில் சொல்றேன்.
இங்கதான் படைக்கப்பட்டு, இங்கதான் நீங்க எழுப்பப்பட்டு, இங்கதான் கேள்வி கேட்கப்படுறீங்க, அதுக்கு தான் அவங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆ
இங்கதான் நீங்க படைக்கப்படுறீங்க, இந்த மண்ணில தான் உங்களை எழுப்புங்க, இங்கதான் உங்களுக்கு கேள்வி கேட்பேன், அதுக்கும் சொர்க்க நரகங்கிறது அங்க இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆ ம் ஆ
நம்மள அப்படி சொல்லல என்னன்னு
நான் வேண்டாம், நான் பார்த்து அடுத்த வாரம் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். வேற? ம் ம் ஆ ஆ
நம்ம சில நேரம் தவறான முடிவு எடுத்துறோம்.
ஆமா ஆமா
பிரச்சனை இல்லை. நம்மளோட குடும்பம் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா.
அது நல்லா குற்றம் முடியும்.
தவறான முடிவுண்டா எப்படி தவறு?
நம்ம ஒரு குடும்பத்தோட
அது இதை கட் பண்ணுங்க, அந்த இதை ஆஃப் பண்ணி கொடுத்து விட்டுருங்க பாய். ஒன்று ஆஃப் பண்ணி கொடுத்து விடுங்க, அல்லது இந்த மாதிரி மறுபடியும் வராமல் இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. சரியா?
ரைட் போடுங்க.
நீங்க பண்ணிட்டீங்களா? ஓகே. ஆ
குடும்பத்தை ஏதாவது முடிவு எடுத்தோம் வந்து தவறாம இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம்.
ஆ ஆ
நம்மளோட குடும்பத்தோட ஒரு குடும்பமே கஷ்டப்படுறாங்க.
ம் அதான் ஜி, என்ன கேட்குறாங்கன்னா, குடும்பத்தில் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், அந்த முடிவு வந்து ஒரு பேச்சுக்கு தவறான முடிவாக இருந்தால் குடும்பமே சேர்ந்து கஷ்டப்படுறாங்களே, அதனால அந்த அந்த குற்றத்துக்கு நம்ம ஆளா பாவியா ஆவோமா, தண்டிப்பானா அல்லா, அல்லா குற்றம் முடிப்பானா அப்படின்ட்டு நீங்க மார்க்க சம்பந்தப்பட்டதை பார்க்கணும். உங்களுடைய மனோ இச்சைக்கு அங்கே இடம் கொடுக்காம, குடும்பத்துல ஏதோ அது என்னன்னு எனக்கு தெரியல, நீங்க உங்க மனோ இச்சைக்கு இடம் கொடுக்காம மார்க்கத்துக்கு நீங்க இடம் கொடுத்து முடிவெடுக்கணும். மார்க்கத்துக்கு இடம் கொடுத்து முடிவெடுத்து ஒருவேளை அதுல ஏதேனும் தோல்வி வந்து குடும்பத்துடைய மக்கள் கஷ்டப்பட்டாலும் சிரமப்பட்டாலும் உங்களை அல்லாஹ் குற்றம் முடிக்க மாட்டான். அதே சமயத்தில் மனோ இச்சைக்கு இடம், மார்க்கத்துக்கு இடம் கொடுக்காம மனோ இச்சை, ஈகோ, நான் என்னை இப்படி செஞ்சால நான் இப்படிதான் செய்வேன் அப்படி தனக்காக மனோ இச்சைக்காக நீங்க முடிவெடுத்து குடும்பத்தார்கள் சிரமப்பட்டா அதுக்காக அவங்கள வந்து அல்லாஹ் விசாரிப்பான், தண்டிப்பான். தண்டிப்பதோ மன்னிப்பதோ அல்லாஹ்வுடைய பார்வையில் இருக்குது. ஆனா அல்லாஹ் குற்றம் பிடிப்பான். சரியா? அப்ப நம்ம எந்த பிரச்சனை வந்தாலும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னால என்ன செய்யணும், இது விஷயமா மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். நீங்க கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பிரச்சனையா இருக்கலாம், பிள்ளைங்க அம்மா பாப்பா பிரச்சனையா இருக்கலாம், வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத எது கிடையாது. அதுக்கு மார்க்கம் என்ன சொல்லுதோ அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்தவங்க தப்பிச்சுக்கிடுவான். மார்க்கத்தை ரெண்டாவது வச்சுக்கிட்டு மனோ இச்சைக்கு முக்கியத்துவம் கொடுத்தமாக்க அல்லாட்ட போய் மாட்டிக்கலாம். சரியா பாய்?
இஸ்திகார தொழுகைலாம் இருக்குது. அதெல்லாம் போய் கேட்டா இன்னொரு ஒரு இடத்துல போட்டு
நீங்க அந்த மாதிரி பண்ணும்போது என்ன செய்யுங்கன்னா, ஒண்ணு மஷூரா பண்ணுங்க, குடும்பத்தை வச்சு மற்ற மற்ற உங்களுடைய நலன் விரும்பிகளை வச்சு மஷூரா பண்ணுங்க. அதை தாண்டி இஸ்திஹாரா பண்ணுங்க, சீட்டு குலுக்கி போடுங்க. இதெல்லாம் முடிவெடுக்கிறதுக்கு முன்னால மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகள். நீங்க மஷூரா பண்ணி நல்ல முடிவெடுங்க. அதுல இஸ்திஹாரா தொழுக தொழுவுங்க, அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு இதா உங்க உள்ளத்துல உதிக்க செய்வான், அதை வச்சு முடிவெடுங்க. அதுல சீட்டு குலுக்கி போடுங்க, எது வருதோ அதை வச்சு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லுது. அப்படின்னு வந்தா நீ ஓகே, பிரச்சனை கிடையாது.
பெரியதெல்லாம் ஆலோசிக்க.
அது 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 வேற.
தொழுகை வரும். தொழுகை வரும்போது முன்னால இமாம் போயிட்டாங்க. நம்ம வந்து அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் கட்டிட்டு அப்படின்னு சொல்லி அதனால சும்மா அல்லாஹ் அக்பர்.
நம்ம தொழுகைக்கு போகும்போது இமாம் ருக்குவிலையோ சுஜூதுலையோ அத்தஹியாத்துல இருக்கும்போது அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டிட்டு தான் நம்ம அந்த நிலையில போய் சேரணுமா, இல்ல தக்பீர் கட்டாம வெறுமனே அல்லாஹு அக்பர்னு சொல்லிட்டு அப்படியே போயிடலாமா அப்படின்ட்டு கேட்கறாங்க. இதுலயும் வந்து உங்களுக்கு ரெண்டு விதமான கருத்து இருக்கு. தக்பீர் சொல்லணுங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. நீங்க சேரும் என்ன செய்யணும், கையை தூக்கி அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் சொல்ல வேண்டும் என்பது வந்து ஃபர்ல், அதுல மாற்று கருத்து இல்லை. சொல்லிட்ட பிறகு கட்டணுமா, கட்டிட்டு தான் நீங்க ருக்குக்கோ அல்லது அத்தை இதுலயோ போகணுமா, இல்ல கட்டாம டைரக்டா போயிடலாமாங்கிற விஷயத்துல மாற்று கருத்து வந்து இருக்குது. சரியா? அது ஏன்னா அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா சொல்லியிருந்தா கருத்து வேறுபாடு வராது.
நேரடியா இல்லைங்கும் போது இமாம்கள் அவங்க ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு எது சரியாப்படுதோ அதை சொல்லுவாங்க. ஒரு இமாம் இப்படி சொல்றாரு, ஒரு இமாம் அப்படி சொல்றாரு, ரெண்டு மாதிரி கருத்து இருக்கு. உங்களுக்கு எது ஹக்குன்னு படுதோ அதை செய்யுங்க. நேரடியா சுன்னாவுல இதுக்கு பதில் இல்லை. இக்பால் பாய். ம் ம் வயசானவங்க, உட்காருங்க பாய், உடல் ஆரோக்கியம் இல்லாதவங்க ஃபஜ்ரு தொழுகையை வந்து லேட்டா தான் தொழுவுறாங்க, அப்படி தொழுவலாமான்னு கேட்கறாங்க. எப்போதுமே லேட்டா தொழுவுறாங்களா, எப்ப மாதிரி லேட்டா தொழுவுறாங்களா? டெய்லி டெய்லி லேட்டா தொழுவுறாங்க. Okay okay. ஒரு பேச்சுக்கு அவங்க எங்கேயாச்சும் ஊருக்கு போகணும், ட்ரெயின்ல பல்லவன்ல டிக்கெட் எடுத்துட்டாங்க, சரியா? அப்படின்னு இருந்தா அவங்க ஒரு 5 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகி ஜங்ஷனுக்கு வந்துடுவாங்களா, வந்துட மாட்டாங்களா? என் கேள்வி புரியுதா? அவங்க அந்த அதாவது வயசானவங்க, சரியா, உடம்புக்கு முடியாதவங்க, அவங்க டெய்லி எப்பமாச்சு அப்படி பண்ணா அது ஓகே. மாத்திரை மருந்து போடுறாங்க, அந்த மாத்திரை மருந்து என்ன செய்யும்? அப்படி அமுக்கும், தூக்கத்தை தரும். ஏன்னா உடம்புக்கு முடியாதவங்க, வயசானவங்க, ரெண்டுமே முதுமை பிரச்சனை இருக்குது. எப்பமாச்சும் அவங்க லேட்டா முழிக்கிறாங்கன்னு சொன்னா எப்ப முழிக்கிறாங்களோ அதான் அவங்களுடைய ஃபஜ்ருடைய வக்து, தொழுது கொள்ளலாம், அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. எப்பமாச்சு எப்பமாச்சு, புரியுதா? அதனால தான் உங்கள்ட்ட கேள்வி கேட்டா எப்பமாச்சு பண்றாங்களா டெய்லி பண்றாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டேன். டெய்லி பண்றாங்கன்னு சொன்னா டெய்லி பண்றவங்க வெளியூருக்கு போகணும். இப்போ உதாரணமா திருநெல்வேலி போறதுக்கு என்ன எக்ஸ்பிரஸ் பாய்? இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்ல 7:05க்கு போகுது, சரியா? அதுல டிக்கெட் எடுத்துட்டாங்க. நம்ம வந்து ஒரு 5:30 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் புறப்பட்டா தான் 6:30 மணிக்கு போய் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை பிடிச்சி திருநெல்வேலிக்கு போக முடியும். அப்படிங்கும்போது அவங்க 5 மணிக்கெல்லாம் அன்னைக்கு முழிச்சிருவாங்களா, அல்லது அன்னைக்கு இல்ல போயிட்டு போகுது நான் 8 மணிக்கு முழிக்கிறேன் அப்படின்னு முழிப்பாங்களா கேட்கிறேன். அப்ப இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை பிடிக்கிறதுக்கோ அல்லது பல்லவன் எக்ஸ்பிரஸை பிடிப்பதற்கோ அல்லது வெளிநாட்டுக்கு போறதுக்கு பிளைட்டை பிடிப்பதற்கோ அல்லது இவர் சொல்ற மாதிரி கல்யாண காட்சிக்கு போறாங்க, சரியா, அதை பிடிப்பதற்கு துணி எல்லாம் துனியா, அந்த துனியாவை பிடிப்பதற்காக அவங்க கரெக்டா சுபு டயத்துல முழிக்கிறாங்க, முழிக்க முடியுது அப்படின்னு சொன்னா சுபுகு தொழுகை ஆகிரத்து.
அது மகசருக்கு பத்தியலா, மகசருக்கு போற ட்ரெயின். சரி, இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலிக்கு போற ட்ரெயின். சுபுகு தொழுகை வந்து மஹ்ஷருக்கு போற ட்ரெயின் மட்டுமல்லாமல் மஹ்ஷரை தாண்டி எங்க போய் சேர்ற ட்ரெயின் அது சொர்க்கத்துக்கு போய் சேர்ற ட்ரெயின். அப்ப அதை பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக முழிக்கணும். துனியாவா ஆகிரத்தா அப்படி பார்க்கணும். இல்ல ஒருத்தவங்களுக்கு இல்ல ரொம்ப வயசானவங்க மாத்திரை போடுறாங்க, உண்மையிலே அவங்களுக்கு எந்த ட்ரெயின்ல பிடிச்சாலும் அதெல்லாம் சாத்தியம் இல்ல, முழிக்க முடியாதுன்னு சொன்னா அவங்களுக்கு அல்லாஹ் சலுகையை தர்றான், விதி விலக்கு தர்றான். எப்ப முழிக்கிறாங்களோ அப்ப தொழுதுக்கலாம். ஏன் பதில் புரிஞ்சுல?
சம்பந்தப்பட்ட
புரிஞ்சுல? ஆ
எங்க ஊர்ல இப்ப ஒரு வயசான ஒரு பெண்மணி வாழ்நாள் ஃபுல்லா ஜம்மு தான் செஞ்சு கசன் பண்ணல.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு 3 வருஷம் சொல்லுவாங்க, பஜாரு பஜார் பஜார் சொல்லுவாங்க.
ஆ ஆ லுஹர் அசர் சேர்த்து வரைக்கும் சேர்த்து.
சொல்லுவாங்க, மாறு பூஜை சொல்லுவாங்க, கசன் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ஏன் அரிசது? அதாவது அதாவது இவரு கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது இவரு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரியா? அதுல எப்படின்னா முகத்தை வந்து கையில மூடிக்கு நான் பார்த்தேன். சரியா? முகத்தை கையில என்னமோ வில்லகமா கேட்க போறாரு அப்படிதான்.
கண்ட்ரோல் முடிய மாட்டாரு.
Correct correct. அதாவது 5 வேளைக்கு ஒவ்வொரு டைம் இருக்குல்ல. லுகருக்கு அவ்வளவு வக்து ஆகிற வக்து இருக்குது, ஃபஜருக்கு அவ்வளவு வக்து ஆகிற வக்து, அது மாதிரி அசருக்கு ஒவ்வொரு தொழுகைக்கும் அவ்வளவு வக்து ஆகிற வக்து இருக்குது. அந்தந்த வக்துல தானே செய்யணும். இன்ன சலாத்த கானத் அல் முஃமினீன கிதாப மௌகூதா அப்படின்னு எல்லாம் சொல்றான். அந்தந்த வக்துகளில் தொழ வேண்டுமே தவிர ரெண்டையும் சேர்த்து சேர்த்தா தொழுவுறது வந்து பிரயாணியா இருந்தா தொழுவலாம். அதுவும் குறிப்பிட்ட காலம் தான், ஒரு 19 நாள் அப்படின்ட்டு. அங்கேயும் போய் வருஷ சவுதிக்கு போற வேலைக்கு போறாரு, 2 வருஷம் போய் இருக்க, 1 வருஷம் போய் இருக்கிறாரு, போய் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இப்ப பிரயாணிக்கு மட்டும் இது சலுகையே தவிர நிரந்தரமா உள்ளவர் இப்படி செய்யக்கூடாது. இப்படி யார் தெரியுமா செய்வாங்க? நான் உடைச்சு சொல்லட்டுமா? இது ஷியாயிசம். இது ஷியாயிசம். ஷியாக்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா 3 வேளை தொழுவார்கள். சில ஷியாக்கள் 5 வேளை தொழுகைகளை இவர் சொன்ன மாதிரி 3 நேரங்களில் தொழுவார்கள். நான் சவுதியில பார்த்திருக்கிறேன். இப்படி ஷியாவில பல பிரிவுகள் இருக்கிறாங்க. அதுல இப்படி ஒரு பிரிவு இருக்குது. ஒரு வேளை நம்ம மூத்தாப்பு என்ன டீப்பா நான் பேச விரும்பல, அவர் முஸ்லீமா ஷியாவாங்கிறது நமக்கு தெரியல. ஷியா இப்ப உங்களுக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு சொன்னா ஷியாவா இருக்க வாய்ப்பு குறைவு தானே அப்புறம் நீங்களே சொல்றீங்களா? பத்தியலா? அப்பனா ஷியா இல்ல. அப்பனா நம்மாலே செஞ்சது 100க்கு 100% தவறு, செஞ்சிருக்க கூடாது. அப்புறம் கடைசி கேள்வியா, கடைசிக்கு முந்தைய கேள்வியா? வேற கேள்வி இல்லையா? ஓகே தான், கடைசி கேள்வி. ம் பிஹெச்ல வேலை செய்யறிய, ஜிஹெச்ல
ஒரு மணிக்கு நான் திருப்பி கூட்டிட்டு போவேன்.
உங்களுக்கு எப்ப பிரேக் தர்றாங்க? 12 to 1 தர்றாங்க. 1 மணிக்கு, புரியுது புரியுது. 1 மணிக்கு தான் தொழுகை ஆரம்பிக்குது. அந்த 12 to 1 வந்து சாப்பிட்றதுக்கும் தொழுகைக்கும் உங்க இஷ்டம், நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா 1 மணிக்கு டியூட்டி ஃபர்ஸ்ட் பீர் அல்லாஹ் எஹதி, சரியா? நான் புரிஞ்சுக்கிட்டேன். 1 மணிக்கு காமத்தை ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப காமத்துக்கு முன்னாலேயே நான் சாப்பிட்டுட்டு தனியா தொழுது போட்டு போகலாமா அப்படின்னு கேட்கறாங்க. தாராளமா நீங்க செய்யுங்க. புரியுதா? தொழுகை அவசியத்தை போன்று ஜமாத்தும் அவசியம், மாற்று கருத்து இல்லை. புரியுதா? ஆனால் ஒருத்தர் இந்த மாதிரி வேலை செய்யறாரு, அவருக்கு 1 மணிக்கு ஜமாத்து வச்சுக்கிறாங்க, அந்த கம்பெனி வந்து 1 மணிக்கு டியூட்டி கரெக்டா வரணும், அதுக்கு முந்தி தான் டைம் தர்றாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வக்து வந்து ஒரு 12:15 வந்துடும். இப்போ வக்து இப்போ லுஹர் போட்டிருக்கா பாருங்க, கரெக்டா 12:15 போட்டிருக்கு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த பிந்தி வரும். வக்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நீங்க தனியா தொழுவுங்க. தனியா தொழுது போட்டு நீங்க கரெக்டா 1 மணிக்கு டியூட்டில போய் ஜாயிண்ட் ஆயிருங்க. நமக்கு இம்மை வேணும், மறுமை வேணும். புரியுதா? அப்ப மறுமைக்கு நீங்க வக்துல லுஹர் தொழுது போட்டிய 1 மணிக்கு என்ன செய்வ? இம்மைக்காக டியூட்டில போய் சேர்ந்துறிய, தப்பு கிடையாது. உங்களுடைய நிர்பந்தம், உங்களுடைய சூழல் அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம இன்றைக்கு ஒரு ஹதீஸ் படிச்சோம்ல, அதாவது ஒருத்தர் வந்து நல்லா இருக்கும் போது இபாதத்து பண்றாரு பத்தியாலா, நல்ல ஆரோக்கியமா இருக்கும் போது உள்ளூர்ல இருக்கும் போது இபாதத்து பண்ணார்ல, அவரு வெளியூருக்கு போய் அந்த இபாதத்து பண்ண முடியல. உள்ளூர் மாதிரி வெளியூர் இருக்காதானே, அந்த இபாதத்து வெளியூருக்கு போய் பண்ண முடியல. ஆரோக்கியமா இருக்கும்போது பண்ணவர் வந்து அந்த இபாதத்தை நோயாளியா போயிட்டாரு, அவர் என்ன செய்ய முடியல, அந்த இபாதத்துகளை பண்ண முடியல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்ன கூலி கொடுப்பான்? அந்த இபாதத்தை பண்ணுன கூலி அல்லாஹ் கொடுப்பான். பண்ணாமையே இருந்தாலும் பண்ணுன கூலி அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா அந்த சூழ்நிலையினால பண்ண முடியல. அது நல்ல சூழலா இருந்தா பண்ணிருப்பாரு, உள்ளூர்ல இருந்தா பண்ணிருப்பாரு, ஆரோக்கியமா இருந்தா பண்ணிருப்பாரு. நீயத்தை தான் அல்லாஹ் பார்ப்பான். அது மாதிரி உங்களுடைய நீயத்தை நீங்க வேணுக்குன்னா ஜமாத்தை புறக்கணிக்கிறிய இல்ல, உங்க டியூட்டி, உங்களுடைய நிலைமை, உங்க நீயத்து, இதை பார்த்து அல்லாஹ் கூலி கொடுப்பான். சரியா? என் ஆறு முடிச்சுக்கலாமே. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம இதுவரை எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம்ம எல்லாருக்கும் அல்லாஹ் தரட்டும். நம்முடைய எல்லா விதமான தேவைகளை, ஹாஜத்துகளை, நம்முடைய தேவைகள், நம்முடைய மனைவி மக்களுடைய தேவைகள், நம்முடைய பேரப்பிள்ளைகளுடைய தேவைகள், நம்முடைய பெற்றோர்களுடைய தேவைகள், நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை, தேவைகளை வெகு சீக்கிரமாக அல்லாஹ் நிறைவேற்றி தரட்டும். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மறைச்சி மன்னிச்சு நன்மைகளாக மாத்தட்டும். நம்முடைய சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாக்கட்டும். சமுதாயத்தை வந்து அல்லாஹ் இஸ்ஸத்தான சமுதாயமாக அல்லாஹ் ஆக்கட்டும். நாளை மறுமையில் நபிமார்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இது போன்று ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். 8:25க்கு இன்ஷா அல்லாஹ் இகாமத். அஸ்ஸலாமு அலைக்கும்.